ஐயா வணக்கம்.
இருக்கிறோம் தலைவர்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லது இருக்கிறாப்பா.
ஆ, என்னங்க ரோடு மேலே உட்காந்துக்கிறீங்க?
என்ன செய்யலாம், வீடு வாசல் இல்லை. ஏதோ ஒரு தக்காளி வாங்கி வந்து குழம்பு செஞ்சு சாப்பிட்றோம் தலைவர்.
ஆ, வீடு வாசல் இல்லையா?
இல்லையா தலைவர், நான் பங்குல தான் கிடக்குறேன்.
என்ன ஊர், சொந்த ஊர்? ஆ, வீடு கட்டி தரேன் உங்களுக்கு?
இல்லை அங்கே வீடு எங்களே கட்டி கொடுப்பாங்களா அப்புறமா.
அப்புறமா கட்டி தருவாங்களாம்மா?
ஆ
ஆ, அவங்க யார்?
எந்த ஆள் தான் அதெல்லாம்.
உங்கள்
அதான் ஏன் சம்சாரம் அது
சம்சாரம் சொல்லி எங்கள் ஆளு தான் என்ன எப்படி தலைவரா?
அது ஓடி போகுது டெய்லி டெய்லி ஓடுற கால் ஓட்டுறேன்.
ஏம்மா ஏம்மா யாருன்னு கேட்டு எங்கள் ஆளு தான்றாரு. என்ன எத்தனை பேர் இருக்காங்க?
என்ன பண்ணுறது? இருக்கிறாங்க அஞ்சாறு தோண்டிச்சு
அஞ்சாறு பேரா? ஆ ஆ ஆ தலைவர் உங்கள் பேர் என்ன தலைவரா?
மருந்து போகுது. ராத்திரி ஆன மருந்து
என் பேர் ராஜேந்திரா. எனக்கு மூணு பொண்டாட்டி, அந்த கைவானுக்கு நாலு பொண்டாட்டி.
உங்களுக்கு மூணு பொண்டாட்டியா?
ஆ எனக்கு மூணு பொண்டாட்டி, சொந்த பொண்டாட்டி.
சரி,
அவங்க வந்து காதல் பண்ண ஒரு பொண்டாட்டி.
அவருக்கா?
ஆ அவருக்கு ஒரு பொண்டாட்டி வந்து தாலி கட்ட பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி வந்து அங்கே இருக்கிறான்.
மீதி ரெண்டு? ம் ம் ஆ,
அது ரெண்டு பாய்.
நீ ஏன் அவரை பற்றியா சொல்கிறீங்க?
ஆ ஏன் குறை அவங்க சொல்கிறாங்கல்ல.
அவர் அதனால அது சொல்கிறீங்க.
ஆ
ஆ, என்ன குரல்லாம் சும்மா டிஎம் சவுந்தரராஜன் குரல் மாதிரி இருக்குது. என்ன தண்ணியா?
தண்ணி குடிச்சா தான் நல்ல குரல் வரும்.
அதான் குது குது குடிக்கணும் கேனில்.
ஆ இந்த பச்சை தண்ணி குடிச்சா அந்த தாகத்துக்கே நான் சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ, வேறு தண்ணி வேணுமா?
ஆ
ஆ, எம் ஆர் ராதா வாய்ஸ் மாதிரி சொன்ன மாதிரியே. ஆ, என்ன என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
உனக்கு அஞ்சு பைசா கூட கொடுக்க மாட்டேன், உனக்கு ஓட்டு காசு கூட கொடுக்க மாட்டேன்.
என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
நாங்கள் சீப்ப கண்ணாடி இல்லை, ஒரு உண்டியல் கட்டி வியாபாரம் பண்ணுறோம், ஒரு சாமான் வந்து வியாபாரம் பண்ணுறோம், ஒரு பொம்மை வா வாங்கி வந்து வியாபாரம் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ ஓ ம் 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 மசாலா, அது பேர் தான் மசாலா. ஆ
நான் வந்து மசாலா நான் வந்து பிச்சை கேட்குறேன் சார்.
ம்
எனக்கு கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை.
பிச்சை கேட்குறீங்களா?
ஆ
ஏன் என்ன இந்த மாதிரி ஜிம் பாடி மாதிரி இருக்கிறீங்க, ஏன் பிச்சை எடுக்கிறீங்க?
பிச்சை கேட்டால் ஒரு சொக்கை கொடுப்பாங்க, ஒரு சட்டை கொடுப்பாங்க, ஒரு ஐம்பது ரூபாவா அறுபது ரூபாய் எனக்கு குடிச்சு போவாங்க.
ஆ ஆ ம்
ஒரு இட்லிவா ஒரு போண்டாவா அதை குடிச்சு போவாங்க.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
அதை வந்து என்னை போய் சொல்லி என்னை தட்டி அடிக்குது பாப்ப.
அந்த அம்மாவா?
ஆ
ஆ ஆ ஆ சரி, இப்போ என்ன செய்ய போகிறீங்க? அம்மா என்ன கட் பண்ணுறாங்க? என்னம்மா?
தக்காளி வெங்காயம் அறுக்குறாங்க.
ஆ ஆ ஆ என்ன குழம்பு வைக்க போகிறீங்க?
இதை மீன் குழம்பு பண்ண போகிறேன்.
மீன் குழம்பு.
மீன் குழம்பா? சரி சரி.
ஆ
ஆ
தக்காளியாக இருக்கிறாங்க, வெங்காயம் இருக்கிறாங்க, பூண்டா இருக்கிறாங்க, அப்புறம் புளி போடுவாங்க, அப்புறம் கருவேப்பிலை போடுவாங்க, அப்புறம் கடுகு போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆஹா ஐயோ. ஆ ம் என்ன குழம்புக்கு அதெல்லாம்?
அதுதான் குழம்பு. அது வந்து மீன் குழம்பு.
அந்த மீனா?
ஆ
என்ன தலைவா, அதுனா மீன் கொஞ்சம் என்ன கெட்டு போன மாதிரி இருக்குதே.
என்ன ராத்திரி மீன்.
ராத்திரி மீனா? ஓ, கருவாடா இது?
ஆ, மீன்.
ஓ, ஆ.
கருவாடு.
இப்போ தான் செய்ய போகிறீங்களா?
ஆ.
ஓஹோ, ஆ ஆ ஆ சரி சரி சரி. ம் சரி, என்ன நல்லா அப்படி பாட்டு நல்லா அருமையாக பாடுவீங்களாமே? அப்படியா? எஸ்பி பாலசுப்ரமணியம் வாய்ஸ் மாதிரி இருக்குமா இவன்?
பானி வருது.
ஆ, பானி பானி கொடுப்பா, பானி கொடுப்பா. அவ்வளோதான்ப்பா.
சாராயம் குடிச்சு.
ம், ஏந்து ஓடிட போகிறீங்க பார்த்து அவர்.
நான் இங்கே இருக்க மாட்டேன், போயிடுவேன்.
ஆ.
பாத்தியா, அவர் போட முடியும் சார் அந்த பாட்டு.
நீங்கள் பாட மாட்டீங்களா? ஆ ஆ ஆ இந்த பாடுறப்பா. தண்ணி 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 குடிச்சிக்கிறாரு இப்போ. ஆ, எல்லாம் யாரும் பேசாதீங்கப்பா. தலைவர் ஆரம்பி தலைவரா.
ஒரு நாள் மீதே ஒருவர் சாய வாடும் போலே ஆடலாம் பாடலாம் பள்ளிக்கூடமே என்னை நாளாகி எண்ணங்கள் முத்தங்கள் காதலா காதலா
அடாடாடாடாப்பா.
ஒருவர் சாய ஓடும் போலே லாலே லாலே ஆடலாம் பாடலாம்.
ஆ. ஆ, ஆ, ஆ. டேய், டேய், டேய். ஆ ஆ, அருமை அருமை அருமைப்பா, அருமை அருமையாக பாடுறீங்கப்பா. என்ன வாய்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? குரல் நல்லா இருக்குதே.
உடம்பு சரி.
உடம்பு சரியில்லையா? என்னென்னு சூப்பராக வருமா?
ஆ.
ஆ. எப்படி அம்மா, எப்படிம்மா பாட்டு கே பாட்டு கேட்டு ரெசிபி நான் கேட்டு? ஆ ஆ.
பாட்டு சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குதா பாட்டு? ஆ, ஆ, ஆ.
பாட்டில் தான் மயங்கிட்டு போய் மூணு குழந்தை வரைக்கும் பெற்றுனேன்.
அப்படியா?
குழந்தை குட்டி பேரன் பேத்தி எல்லாம் எடுத்தேன்.
ஆ.
அதுக்கு அப்புறம் தான் எப்படின்னு பால் குணமே கிடக்கும்.
ஓ, அந்த பாட்டு, அந்த பாட்டில் மயங்கி தான் வந்தீங்க.
பாட்டில் தான் நான் மயங்கி கிடக்குறேன் நான்.
இந்த பாட்டில். ஆ ஆ ஆ, இருப்பா இருப்பா, இன்னும் இன்னும் ஒரு பாட்டு பாடுறாருப்பா. ஆ, ரெடி ஆகுறாரு. ஆ ஆ ஆ ஆ.
காவிரி தாயே கடலிதினாலே ஐயகித போலே நிலவது எங்கே?
ம் அடடா. ஆ, ஆ, ஆ. ஆ.
காவிரி வாரம் நிலவதனாலே பாடுது போதே ஐயகித நாளே.
ஆ. ஆஹா. ஆ. என்ன பாட்டு இது? யார் பாட்டு?
ஜெமினி கணேஷ் பாட்டு.
ஜெமினி கணேசன் பாட்டா? என்ன என்ன பாட்டுங்க தலைவர் அது? இல்லை, ஃபஸ்ட்டு அடி கொஞ்சம் பாருங்க, திருப்பி திருப்பி பாடுங்க.
உயிர் காப்பி ஆகுதுங்க. காவிரி தாயே கருமேல நாளே பாடுது போதே நிலவது எங்கே?
ஆ. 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 ஆ.
ஓதாதே லேவேவாயே ஐயகித போலே நிலவது எங்கே?
ஆ. ஆ. என்ன ஏதோ ஒரு பாட்டு ராகம் வருது, என்ன பாட்டுன்னு தெரியல எனக்கு. ஏம்மா, என்ன என்ன பாட்டு அது?
என்ன பாட்டு எனக்கு தெரியல.
உங்களுக்கே தெரியலையா?
ஒரு விட்டம் ஒரு வந்தே எங்களை தங்க ஐயா விட்டடு தம்பி, ஐயா வானா தம்பி, மண்மாத போல என்ன வேணும், நாடகம் தெரியாமலே, நாடகம் தெரியாமலே.
ஆ ஆ ஆஹா ம் ம் ஆ இந்த பாட்டு இப்போ ஊரை விட்டு ஊரை கரகாட்டக்காரன்.
ஆகிறது
அடேங்கப்பா. ஆ இது ஒரு பாட்டு தான்ப்பா எனக்கு புரியுது. ஆ இதுக்கு முன்னாடி பாடின பாட்டு எனக்கு புரியலப்பா.
மன்மாத போல என்ன வேணும், நாடகம் தெரியாமலே, நாடகம் மாறதையே ஒரு வட்ட ஒரு வந்தே எங்களை தங்க ஐயா விட்டது தம்பி, ஐயா வாண்டான் தம்பி.
ஆ ம் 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 இப்போ என்ன சொல்கிறீங்களா? விட்டுருங்க தம்பி, வேணாம் தம்பின்னு.
அங்க தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியுதா?
காவியர் காவியர். ஆ ஆ ஆ சரி சரி.
நான் பார்த்ததில்லை அவ ஒருத்தே தான், அவ ஐயகி போலே நிலவு எங்கே.
ஆஹா அடேங்கப்பா. ஆ ஆ
நான் கேட்டதில்லை அவ அழகி போலே, அவ அழகி போலே நிலவு எங்கே.
ம் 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 அடடடா. ஆ நிறைய பாட்டு கைவசம் வச்சுக்கிறாரே இவர். ஏம்மா உங்கள் பேர் என்ன தலைவரா?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்தர். மொட்டை ராஜேந்தர் மாதிரி இருக்கீங்க பார்க்கறதுக்கு. ஆ ஏம்மா உங்கள் பேர் என்னம்மா?
குமாரி.
குமாரியா? என்ன பாட்டு நல்லா பாடுற ஐயா? நைட்டு பாட்டே இருப்பாரா?
ஆ இந்த வாத்தியார் தான் பாட பாட சொல்லுங்க, நான் மயங்கி மயங்கி கிடக்குறேன்.
அந்த பாட்டுக்கு நீங்கள் மயங்கி கிடைக்கிறீங்க.
குமரி பெண்ணே உள்ளத்திலே குடியிருந்தா வர வேண்டும், குடியில்லாத போனா தர வேண்டும், வைகையிலே வர வேண்டும்.
ஆ ஆ ஆஹா ம்
ஆ ஆ ஆ.
சரி சரிங்க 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 சரிங்க. என்ன சொன்னீங்க உங்கள் பேர்?
என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன்.
ஆ ஆ
ஈசிஆரில் இருக்கீங்க. ஆ ஆ ஆ இப்போ சமையல் செய்ய போகிறீங்களா?
ஆ ஆ மீன்.
என்ன சமையல்? மீன் மீன் குழம்பா? கருவா மீனா மீனா கருவாடா தெரியல. ஆ சரி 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 தலைவரா, ஓகே தலைவரா, நன்றி.
இந்த இந்த குழம்பு தான் செய்ய போகிறேன்.
அழகாக பாடினீங்க, சூப்பராக பண்ணீங்க.
ஆ
ஆ இந்த ஐஸ்கிரீம் அது இதெல்லாம் சாப்பிடாதீங்க, குரல் போயிடும்.
ஆ.
ஆ வாய்ஸ் போயிடும். ஆ ஆ ஆ ஆ சரி சரி.